இதயம் சார்ந்த பிரச்சனைகளை நீக்கக்கூடிய கோவில் தான் இருதயாலீஸ்வரர் கோவில். சென்னைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இருதயாலீஸ்வரர் கோவில். MENTAL DISORDER பர்சனாக இருக்காங்க அப்படிங்கிறவங்க இந்த கோவிலில் போயிட்டு பௌர்ணமியில் போய் இரவு தங்கி வழிபாடு பண்ணிட்டு வந்தால் அவங்களுக்கு மனநோயால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் முழுமையாக நீங்கும். வயிறு சம்பந்தமான கண்டினியூவான தொந்தரவு இருக்குது, டைஜஷன் பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறவங்க வைத்தீஸ்வரன் கோவில், பேரே வைத்தியநாத சுவாமி, இந்த சித்தாமிரத உருண்டையை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் மிகப்பெரிய அளவில் ஸ்கின்களில் ஏற்படக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனையை சரி பண்ணி கொடுக்குது. இறைவன் நினைச்சா ஒரு மனிதனோட நோயை மிகப்பெரிய அளவில் சரி பண்ண முடியும். ஸோ நோய் தீர்க்கக்கூடிய கோவில்களில் வைத்தீஸ்வரன் கோயில் ரொம்ப முக்கியமான கோவில். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் ரத்னகுமார், மயிலாடுதுறையிலிருந்து. நாம் நிறைய விஷயங்கள் நிறைய வீடியோஸில் பார்த்துட்ருக்கோம். நாம் என்ன இப்போ பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு மனித வாழ்க்கையில் நோய் நாடி நோய் முதல் நாடி அப்படின்னு சொல்லி வள்ளுவர் வாக்குக்கிணங்க, ஒரு மனிதனுக்கு எவ்வளோ கடன் இருந்தாலும் சம்பாரித்து அடைச்சிடலாம். அதே சமயத்தில் எதிரிகளை கூட நண்பராக்கி அதை சமாளிச்சிடலாம். ஆனால் நோய் அப்படிங்கிறது ஒரு மனிதனோட மனசை மிகப்பெரிய அளவில் காயப்படுத்திடும். காரணம் என்னென்னா, ஒருத்தவங்களுக்கு சில நோய்கள் வந்துட்டால் நாம் வந்து எந்த விஷயம் செஞ்சாலும் அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பெரிய அளவில் திருப்தியாக இருக்காது. காரணம், அவங்களோட கவனம் முழுக்கும் நோய் சார்ந்த விஷயத்தில் இருக்கும். ஸோ இப்போ நாம் என்ன விஷயம் பார்க்க போகிறோம் அப்படின்னா, வரக்கூடிய நோய்களுக்கு எந்தெந்த கோயில் போனால் அந்த நோய்களால் ஏற்படக்கூடிய தாக்கங்கள் குறையும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். முதல்ல மனிதனுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் இதயம். எல்லோரும் என்ன கேட்பாங்க, நீ இதயத்தோடு தான் பேசுகிறியா அப்படின்னு கேட்குற மாதிரி, இதயம் சார்ந்த பிரச்சனைகளை நீக்கக்கூடிய கோவில் தான் இருதயாலீஸ்வரர் கோவில். சென்னைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இருதயாலீஸ்வரர் கோவில். இருதயம் அப்படின்னா அதான் ஹார்ட் அப்படிங்கிறது சொல்லக்கூடிய அமைப்பில் சூரியன் ஒரு ஜாதகத்தில் கெட்டு போயிருந்தாலோ, சூரியனோட ராகு கனெக்ட் ஆகும்போதோ அவங்களுக்கு இதயம் சம்மந்தமான பிரச்சனை வரும். ஸோ இதய சம்மந்தமாக உள்ளவங்க இந்த இருதயாலீஸ்வரர் கோவிலுக்கு எப்போ போகணும்னா, ஒரு ஞாயிற்றுக்கிழமையில் போயிட்டு சாமிக்கு கோதுமையில் செஞ்ச விளக்கு, அதாவது சப்பாத்தி மாவு இருக்கு இல்லையா, அந்த சப்பாத்தி மாவு நல்லா பிசைஞ்சு இளநீர் விட்டு பிசைஞ்சு அதில் நெய் விட்டு தீபம் ஏற்றணும். 6 நெய் தீபம் போட்டு அங்கே வந்து சூரிய நமஸ்காரம் பண்ணிவிட்டு இந்த தீபம் ஏற்றிட்டு பல்பி ஆரஞ்சுன்னு சொல்லக்கூடிய அந்த ஆரஞ்சு பழத்தை தானமாக கொடுக்கும்போது இந்த இதய சம்மந்தமான பிரச்சனைகள் நிவர்த்தி ஆகும். அது மட்டும் இல்லாமல் கோதுமை அப்படிங்கிறது சூரியனுக்குள்ள தானியம். ஸோ கோதுமையில் செஞ்ச அல்வா இல்லை கோதுமையில் செஞ்ச கேசரி இதை தானமாக கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா இந்த இதயம் சம்மந்தமான பிரச்சனைகள் முற்றிலும் நீங்கி அவங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் வெற்றியை கொடுக்கும். எந்த கோயிலுக்கு போனாலும் இது பரிகாரத்துக்குள்ள விளக்கு ப்ளஸ் வழிபாடு. இதுலேயே இந்த நோய்கள் தீர்க்கணும், அவங்களுக்கு நிவர்த்தி கிடைக்கணும் அப்படின்னா காமனாகவே கோவிலில் 11 தீபம் நெய் தீபம் ஏற்றிட்டு 21 முறை கோவிலை சுற்றுறது ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்கும். 21 2 1 3 அப்படின்னா குரு ஆதிக்கம். ஸோ குரு அருள் பரிபூரணமாக கிடைக்குங்கிறதுக்காக நீங்கள் வந்து 21 முறை கோவிலை சுற்றி வந்தால் அந்த கோவிலுக்கு போன முழு பலன்களும் உங்களுக்கு கிடைக்கும். அதே சமயத்தில் ஒரு மனிதனுக்கு மனநிலை பாதிப்பு ஏற்பட்டிருக்கு அப்படின்னா நம்ம வந்து தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஏரலூர் அப்படிங்கிற ஊரில் சேர்மன் சுவாமிகள் ஜீவசமாதி அப்படின்னு ஒரு சேர்மன் அருணாச்சல சுவாமிகளோட ஜீவசமாதி இருக்குது. ஸோ மனநிலையில் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அவங்களுக்கு மனநிலையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு திடமான முடிவு எடுக்க முடியல. அதே சமயத்தில் பார்த்திங்கன்னா ஆசிலேஷன் மைண்டாக இருக்காங்க, இல்லை டோட்டலாகவே MENTAL DISORDER பர்சனாக இருக்காங்க அப்படிங்கிறவங்க இந்த கோவிலில் போயிட்டு பௌர்ணமியில் போய் இரவு தங்கி வழிபாடு பண்ணிட்டு வந்தால் அவங்களுக்கு மனநோயால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் முழுமையாக நீங்கும். பச்சரிசி கோவிலுக்கு தானமாக கொடுக்கலாம். அதே சமயத்தில் கோவில்களுக்கு தேவையான நீர் சம்பந்தமான விஷயங்கள், எல்லாருக்கும் தாகம் தீர்க்கக்கூடிய அளவு இப்போ பெட் பாட்டிலாம் தண்ணி பாட்டில் விற்கிது. ஸோ தண்ணி பாட்டில் வாங்கி தானமாக கொடுக்கலாம். அதுவும் முடியல அப்படின்னா அங்கே சாப்பிடக்கூடியவர்களுக்கு உங்கள் கையால் எல்லாருக்கும் தண்ணி சப்ளை பண்ணலாம். இதெல்லாம் பண்ணும்போது ஏன்னா சந்திரன் அப்படிங்கிறது மனோகாரகன். ஸோ மனோகாரகனை சரி பண்ணணும் அப்படின்னா நீர் சம்பந்தமான விஷயங்கள், உணவு பரிமாறுதல், நம்மளால் முடிஞ்ச தானங்கள், உணவு சம்பந்தமான தானியங்கள் தானமாக கொடுக்கறது, பச்சரிசி தானமாக கொடுக்கறது, இதெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் வெற்றியை கொடுக்கும். ஸோ மனநிலை பாதிப்பு உள்ளவங்க சேர்மன் சுவாமி கோயிலுக்கு போயிட்டு பௌர்ணமியில் வழிபாடு பண்ணலாம். இல்லை திங்கள் கிழமையில் வழிபாடு பண்ணுறது மிகப்பெரிய அளவில் வெற்றியை கொடுக்கும். அதே சமயத்தில் தீர்க்கவே முடியல அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பில் இருக்கக்கூடிய நோய்கள், அதாவது எந்த டாக்டர்கிட்ட போனாலும் எனக்கு பிரச்சனையே தீர மாட்டேங்குது, ஏதோ ஒரு வகையில் எனக்கு வந்து நோய்களோட தாக்கம் இருந்துக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறவங்க திருச்சி பக்கத்தில் இருக்கக்கூடிய குணசீலம் அப்படின்னு ஒரு பெருமாள் கோவில் இருக்குது. இந்த பெருமாள் கோவிலில் போய் வழிபாடு பண்ணிவிட்டு இரவு, அதாவது மதிய வேளை 12 மணி அளவில் அங்கே வந்து ஒரு தீர்த்தம் கொடுப்பாங்க. அதாவது பெருமாள் கோவில் தீர்த்தம் தான், அது கொஞ்சம் ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த தீர்த்தத்தை வாங்கிட்டு வந்து நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீங்கள் 3 வேளையும் அந்த சீனிவாச பெருமாளை வழிபாடு பண்ணி கொடுக்கும்போது எவ்வளோ பெரிய நோய் தாக்கத்திலேருந்து மிகப்பெரிய அளவில் வெற்றியை கொடுக்குது. நிறைய வாடிக்கையாளர்களுக்கு நான் சொல்லி மிகப்பெரிய அளவில் சக்ஸஸ் கொடுத்துருக்கு. ஸோ தீர்க்க முடியாத நோய்களால் ஏற்படக்கூடிய விஷயங்கள், கர்மாவால் ஏற்படக்கூடிய நோய்களை தீர்க்கக்கூடிய அமைப்பில் இந்த குணசீலத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவில் உள்ள தீர்த்தம் மிகப்பெரிய அளவில் வெற்றியை கொடுக்கும். அடுத்து மனிதன் சில நோய்கள் வந்தால் தன்னோட விஷயங்களே முழுமை இழந்துருவாங்க. அதாவது தான் யார், அதாவது எப்படி சொல்கிறது, ஒடுங்கி போயிடுவாங்கன்னு சொல்லுவாங்க. அப்போ மனிதர்களுக்கு மிகப்பெரிய அளவில் மனசளவில் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியது கேன்சர் பேஷண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள். புற்றுநோயால் பாதிக்கப்பட்டவர்கள் எந்த கோயிலுக்கு போகணும் அப்படின்னா, ஏன் அப்படின்னா இந்த கோவில் திருப்பராய்த்துறை, அதாவது திருச்சிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய திருப்பராய்த்துறை. அதே மாதிரி 27 நட்சத்திரங்களில் இந்த கோவில் வந்து கேட்டை நட்சத்திரத்துக்குள்ள கோவில். ஏன்னா கேட்டை நட்சத்திரத்தோட ஸ்தல விருட்சம் அப்படின்னா பராய் மரம். ஸோ இந்த பராய் மரம் இருக்கக்கூடிய ஸ்தலமாக இருக்கிறது இந்த கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா அந்த மரப்பட்டை இருக்கு இல்லையா, பராய் மரத்தில் இருக்கக்கூடிய மரப்பட்டை எடுத்து கேன்சர் பேஷண்ட்டுக்கு கொடுக்குறாங்க. ஸோ தீராத கேன்சரால் பாதிக்கப்பட்டவர்கள் இந்த கோயிலுக்கு போய் சுவாமியை வழிபாடு பண்ணிவிட்டு அங்கே அந்த ப்ராப்பராக நீங்கள் ஆஃபீஸில் சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி அந்த மரப்பட்டையில் சில விஷயங்கள் பண்ணி கொடுக்குறாங்க. இதை நீங்கள் தொடர்ந்து சாப்பிடும்போது உங்களுக்கு கேன்சரால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் முழுமையாக நீங்கி வாழ்க்கையில் எல்லா விதமான சௌக்கியங்களும் கிடைக்கும். அதே போல் ஸ்கின்ல ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது. எனக்கு தோல் சார்ந்த பிரச்சனை, ஸோ அதாவது சொரிஞ்சா ரேஷஸ் மாதிரி வருது, தேமல் வருது, படர் தாமரை மாதிரி இருக்குது, சோரியாசிஸ் மாதிரி இருக்குது, அதே மாதிரி வயிறு சம்மந்தமான கண்டினியூவான தொந்தரவு இருக்குது, டைஜஷன் பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறவங்க வைத்தீஸ்வரன் கோவில், பேரே வைத்தியநாத சுவாமி. காரணம் வைத்தியம் அப்படின்னாலே டாக்டர் அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி 27 சித்தர்களில் வைத்தியர் அப்படின்னு சொல்லக்கூடிய சித்தர் யாருன்னா தன்வந்திரி. ஸோ தன்வந்திரியோட ஜீவசமாதி இருக்கக்கூடிய இடம் தான் வைத்தீஸ்வரன் கோயில். ஸோ வைத்தீஸ்வரன் கோயில் போயிட்டு அந்த சித்தாமிர்த தீர்த்தம், அந்த கோயிலுக்கு பேரே சித்த அமிர்தம், அந்த தண்ணியை ஒரு டிராப் குடித்தாலே அது மிகப்பெரிய நோய் தீர்க்கும் மருந்து. அதே மாதிரி அம்பாள் பிரசவம் பார்க்கறதுக்குன்னே வந்தவ. ஸோ அதனால் அம்பாள் பேர் தையல் நாயகி, சுவாமி பேர் வைத்தியநாதர். அது மட்டும் இல்லாமல் செல்வமுத்துக்குமார சுவாமி, இந்த கோவிலில் நோய் நீங்கி செல்வ வளத்தை பெருக்கக்கூடிய அமைப்பில் இருக்கக்கூடிய கோவில் தான் வைத்தீஸ்வரன் கோயில். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய அளவில் சித்தாமிர்த உருண்டை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மருந்து கொடுக்குறாங்க. அந்த மருந்து மிளகு சைஸில் இருக்கும். நீங்கள் இந்த கோவிலில் வழிபாடு பண்ணிவிட்டு ஆஃபீஸில் போய் கேட்டிங்கன்னா இந்த சித்தாமிர்த உருண்டை ஒரு பேக்கெட் 25 ரூபாயிலேருந்து 50 ரூபா அந்த மாதிரி இருக்குது. ஸோ இந்த கோவிலை வழிபாடு பண்ணிவிட்டு நீங்கள் தினமும் காலையில் எழுந்திரிச்சு பல்லு விளக்கிட்டு அந்த விபூதியை நெத்தியில் பூசி இந்த சித்தாமிர்த உருண்டையை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் மிகப்பெரிய அளவில் ஸ்கின்களில் ஏற்படக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனையை சரி பண்ணி கொடுக்குது. என்னோடய கிளைண்ட் ஒருத்தவருக்கு மிகப்பெரிய அளவில் தேமல் அப்படியே பெருசு பெருசாக இருந்துச்சு. நான் இந்த கோவில் சஜஸ்ட் பண்ணி 2 பாக்கெட் அவர் முழுமையாக சாப்பிட்ற முடிக்கிறதுக்காட்டிலையும் அவருக்கு ஸ்கின் பிரச்சனையே இல்லை. அவர் பார்க்காத டாக்டர்ஸ் இல்லை, அவர் பண்ணாத வைத்தியம் இல்லை. ஸோ இறைவன் நினச்சா ஒரு மனிதனோட நோயை மிகப்பெரிய அளவில் சரி பண்ண முடியும். ஸோ நோய் தீர்க்கக்கூடிய கோவில்களில் வைத்தீஸ்வரன் கோயில் ரொம்ப முக்கியமான கோவில்.